மேடம் வணக்கம் மேடம்.
ஆ சொல்லுங்க சார்.
மேடம், இப்போ நீங்கள் அந்த யதார்த்தமுள்ள ஒரு 2-3 மந்த்தாக அந்த சர்க்கரை கொல்லி சூரணம் கண்டினியூஸாக வாங்குறீங்க.
ஆ ஆமாங்க சார்.
அது இப்போ பயன்படுத்தின பிறகு அதை பயன்படுத்தினவங்களுக்கு எப்படி இருக்கு மேடம்? சுகர் எந்த அளவு குறைஞ்சிருக்கு?
சுகர் நல்லாவே குறைஞ்சிருக்குங்க சார். ஃபர்ஸ்ட் அவருக்கு 350 அந்த ரேஞ்சில் இருந்தது.
சார்க்கா மேடம்?
அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா 250 இருக்கும், சாப்பிட்ட வாட்டி 350 இருக்கும்.
Okay okay.
இப்ப அதை எடுத்து ஒரு 15 நாள்லயே நல்ல மாற்றம், ஓரளவு 200க்குள்ள வர ஆரம்பிச்சது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்ட வாட்டி ஒரு 300 இருந்தது. அப்புறம் ஒரு 1 மந்த் எடுத்த வாட்டி இப்போ சுகர் நல்லாவே கண்ட்ரோலா இருக்குங்க சார். 200க்குள்ள இருக்கு அவருக்கு.
நல்லது மேடம், நல்லது. சாப்பிட்ட பிறகு 200க்குள்ள தான் இருக்கு. நல்லது.
ஆமா, அந்த கஞ்சியும் நாங்க குடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு. கஞ்சி மிக்ஸ், கவுனி அரிசி, அந்த கலந்த அரிசி, கஞ்சி மிக்ஸ் அது காலையில குடிப்பாப்படி.
ஆமாம்மா.
மதியம் சாப்பாடு வடிச்ச சாப்பாடு, நைட்டுக்கு எப்பவும் போல டிஃபன் ஐட்டம் சாப்பிடுவாப்படி.
ஓ,
இப்போ சுகர் கண்ட்ரோலா தாங்க சார் இருக்கு.
அந்த மாத்திரை என்ன இப்போ போடுறீங்களா மேடம்?
மாத்திரை இப்ப பாதியா குறைச்சிருக்காங்க சார்.
சரி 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 மேடம். மாத்திரையோட நீங்கள் நிப்பாட்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
ஏன்னா வந்து 200 கீழே வந்துருச்சு. நீங்கள் ஃபுட் ஐட்டம் கரெக்டாக எடுக்கும்போது நீங்கள் மாத்திரை நிப்பாட்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
மாத்திரை நிப்பாட்டிடலாம். இதுவும் இப்போ நீங்கள் ஒரு டைம் மட்டும் எடுக்கீங்களா? சூரணம் 2 டைம் எடுக்கீங்களா?
ஒன் டைம் தாங்க சார். காலையில மட்டும், மார்னிங் மட்டும் எடுப்பாப்படி, சாப்பிட்றதுக்கு முன்ன எடுப்பாப்படி.
நல்லது நல்லது நல்லது. அது கூட நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எடுத்திருந்தா இப்போ அரை ஸ்பூன் கூட எடுக்கலாம்.
ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
அடுத்து நீங்கள் அந்த ஃபுட் ஐட்டத்தில் மட்டும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தினா சூரணம் 2 நாளைக்கு ஒரு தடவை எடுத்தால் கூட போதும்.
ஓகேங்க சார். இப்போ எங்க வீட்டுக்காருக்கு வாங்கி கொடுத்த வாட்டி அடுத்து எங்க அத்தைக்கும் வாங்கி கொடுத்தேங்க சார். எங்க ரிலேட்டிவ் ஒருத்தருக்கு.
ஓகே ஓகே.
அவங்களுக்குலாம் கிட்டத்தட்ட 450க்கு கீழே குறைஞ்சதே இல்லை. அவங்க கண் ஆப்ரேஷன் பண்றதுக்காக கூட எவ்வளவோ இது பண்ணாங்க.
ஓ சரி.
இன்சுலின்லாம் போட்டு ஒரு 1 மந்த் ரொம்ப இதா இருந்தாங்க. அப்பவுமே வந்து சுகர் குறையவே இல்லை.
Okay madam.
அப்புறமேட்டு நான் இந்த இது நான் சொல்லி அதுக்கப்புறம் அவங்களுக்கு வாங்கி கொடுத்து சில சாப்பாடு இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்த வாட்டி இப்போ அவங்க 2 கண்ணுமே ஆப்ரேஷன், ஒரு மாசத்துலயே 2 கண்ணுமே ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க.
ஓ சூப்பர் மேடம். சுகர் அவங்களுக்கு எவ்வளோ குறைஞ்சது?
இல்லைங்க சார், அவங்களுக்குலாம் 450 கீழே குறையாது. இப்ப கூட டெஸ்ட் பண்ணாங்க, 230 என்னமோ தான் இருக்கு. இப்பதான் அவங்க பாக்குற டாக்டரே வந்து மெடிசனை குறைச்சிக்கலாம்னு சொல்லி இப்ப கொஞ்சம் கம்மியா கொடுத்துருக்காங்க.
சூப்பர் மேடம், நல்லது நல்லது. பரவாயில்லையே மேடம். அவங்க ஏஜ் என்ன மேடம்?
அவங்க ஏஜ் கிட்டத்தட்ட 50 இருக்குங்க சார்.
ஓ, இப்போ எத்தனை?
50, 55 இருக்குங்க சார், 55.
55.
எங்க வீட்டுக்காரை விட அவங்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குங்க சார்.
ஓ நல்லது நல்லது.
அவங்கெல்லாம் சாப்பாடு கண்ட்ரோலுங்கிறதே இல்ல, அப்படி இருந்தாங்க. இப்ப இந்த மெடிசன் கரெக்டா அவங்களும் காலையில மட்டும் எடுத்துட்டு இருக்குங்க.
சரி
கரெக்டா அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நல்லா இருக்காங்க சார்.
சரி சரி. அந்த கஞ்சி மிக்ஸும் எடுக்காங்களா மேடம்? இல்லை.
ஆமாங்க சார். காலையில மட்டும் அந்த பவுட்ரு நீங்க அந்த சர்க்கரை கொல்லி சூரணம் எடுத்துக்குவாங்க. அப்புறம் சாப்பிட்றதெல்லாம் ஓரளவு கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டாங்க நல்லாவே.
ஓ
இப்ப நல்லா இருக்காங்க. அவங்களாம் ரொம்ப ஒரு மாதிரி வயசான மாதிரி இருப்பாங்க. இப்ப நல்லாவே உடம்பு கொஞ்சம் நல்லா இதாகி உடம்பு நல்லா நல்லா இருக்காங்க பாக்குறதுக்கு.
ஓ
இப்ப நல்லாவே இருக்காங்க.
ரொம்ப நல்லது மேடம், நல்லது. ஏன்னா இந்த மருந்து வந்து அந்த கணையத்தை நல்லா புதுப்பிச்சிரும், அந்த இன்சுலின் சுரக்க வச்சிருமா, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சுகர் வந்து நார்மல் ஆயிரும். சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
ஓகேங்க சார்.
ரொம்ப நன்றி மேடம். சந்தோஷம். ரொம்ப நன்றி மேடம்.
ஓகேங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். நாங்களும் இன்னும் 2, 3 பேத்துக்கு கூட நாங்க சொல்லிட்டு தாங்க சார் இருக்கோம்.
இல்ல கண்டிப்பா மேடம். ஏன்னா வந்து இன்னைக்கு சுகர்னால தான் ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க. அந்த மாத்திரையை சாப்பிட்டுட்டு அவங்க ஒண்ணு கிட்னி ஒரு 10 வருஷமா சாப்பிட்டா கிட்னி வந்து பிரச்சனை ஆகி போயிருது.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க சார்.
அந்த ரெண்டாவது அந்த காலில் ரத்த ஓட்டம் இருக்க மாட்டேங்குது.
ம், ம்.
அதனால விரலை வெட்ட வேண்டிய நிலைமை வந்துருது. இந்த மாதிரி இது ரொம்ப தெரியாம அந்த மாத்திரையை போட்டு கஷ்டப்படுறாங்க.
கண்டிப்பாங்க சார்.
உங்க மூலியமா இப்ப நீங்க சொன்னது மூலியமா இன்னும் கொஞ்சம் நமக்கு ரொம்ப பேத்துக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படும் மேடம். கண்டிப்பா.
கண்டிப்பாங்க சார். அதான் எங்க அத்தை வீட்லனா எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியம்.
கண்டிப்பா.
எங்க அம்மாவுக்கு இந்த அளவு கொறஞ்சு, அது ஆப்ரேஷன் பண்றதுக்குலாம் கிட்டத்தட்ட 6 மாசமா வெயிட் பண்ணாங்க சார். சுகரே கொறையல. அவங்களும் என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. எங்கெங்கேயோ போய் பார்த்தாங்க. சரி எதுக்கும் இந்த மாரி நான் கொண்டு போய் இந்த பவுடர் குடுத்தேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் டைம் நானே தான் கொண்டு போய் இத குடிங்க அத்த, காலையிலயும் சாயந்தரமும் குடிங்கன்னு சொல்லி குடுத்து, ஒரு 10 நாள் கழிச்சு பாக்குறாங்க, ஒரு 200 கிட்ட வந்துருச்சு. அதுக்கப்புறம் கரெக்ட்டா கொஞ்சம் இது பண்ணாங்க. அப்புறம் 180க்கு வந்த வாட்டி உடனே கண் ஆப்ரேஷன் உடனே பண்ணிட்டாங்க. மறுபடியும் அடுத்த ஒரு 20, 25 நாள்லயே இன்னொரு கண்ணும் பண்ணிட்டாங்க.
ஓ! ரொம்ப நல்லது மேடம். நல்ல வேலை.
ஓகேங்க சார்.
நம்பிக்கையா நீங்க கொடுத்துருக்கீங்க, அவங்க எடுத்திருக்காங்க. அது ரொம்ப அதான் இப்ப ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப பேர் சுகருக்கு மருந்துன்னு கொடுக்காங்க.
கண்டிப்பாங்க சார்.
ஆமா, சித்தாலே கொடுக்காங்க.
ஆ, ஆ.
அவங்க வந்து எந்த மாதிரி கொடுக்காங்க என்னன்னு தெரியல. ஒரு இடம் மக்கள் ஏமாந்துடுறாங்களா, அதுக்கடுத்து வந்து அந்த சித்தாவே நம்ப மாட்டேங்காங்க.
நம்ப மாட்டேங்கிறாங்க. உண்மையாங்க சார். நானுமே 2, 3 பக்கம் நான் பார்த்துட்டேங்க சார். அமௌண்ட் தான் அதிகமா போகுதே தவிர, எங்களால சரி எனக்கு வந்து சித்தா இதுல வந்து ரொம்ப நம்பிக்கை அதிகம்.
ம்.
அதனால நான் 2, 3 பக்கம் ஃபுல்லா நானும் நெறைய செலவும் பண்ணிட்டேன்.
ம். ஓ!
ஆனா அதுக்கப்புறம் சரி செலவு பண்ண முடியல அப்படிங்கிறப்ப தான் இந்த இது எதார்த்தம் இதுல நான் ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் ஜாயின் பண்ணதுனால இந்த சர்க்கரை கொல்லி சூரணம் தயங்காம வாங்கி குடுத்தேன். சரி போ அப்படின்ட்டு. அப்புறம் இதுலருந்து இப்ப இதே தாங்க சார் கரெக்ட்டா கன்டின்யூ பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு உண்மையிலேயே அமௌண்ட் வைஸ்லயும் ரொம்பவே பெனிஃபிட்டா இருக்கு இது.
இல்ல கண்டிப்பா மேடம். நீங்க வந்து ரெகுலரா இதை ஃபுட் ஐட்டம் ஃபாலோ பண்ணி இதை எடுங்க. முடியாதவங்களுக்கு அந்த கிராமத்துல உள்ளவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகணும் மேடம். அது மட்டும் நீங்க கொஞ்சம் நம்ம குரூப்ல வர்ற மெசேஜ் மட்டும் எல்லாமே வந்து நம்ம ஒரு அதாவது சொல்லி வச்சு எதுவும் போடல.
கண்டிப்பாங்க சார். கண்டிப்பாங்க சார்.
கரெக்டா கஸ்டமரோட ஃபீட்பேக் தான் கரெக்டா சேவ் பண்ணி போடுறோம், அனுப்புறோம் உங்களுக்கு.
கண்டிப்பாங்க சார். ஆமாமாங்க சார்.
அது மட்டும் நீங்க கொஞ்சம் குரூப்ல ஷேர் பண்ண முடிஞ்சா மட்டும் இன்னும் கொஞ்சம் ரொம்ப பேத்துக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் மேடம்.
கண்டிப்பாங்க சார். கண்டிப்பாங்க சார்.
ரொம்ப நன்றி மேடம். இது இவ்வளவு தூரம் நீங்க வெளிப்படையா சொன்னீங்க ஒவ்வொரு விஷயமும். ரொம்ப நன்றி madam. Thank you.
Thank you sir.
Thank you madam.